வணக்கம் நண்பர்களே, இன்று விசுவாசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் நாள், 30 ஏப்ரல் 2025 புதன்கிழமை. நட்சத்திரம் ரோகிணி மாலை 8:32 வரை. அதற்கு பிறகு மிருகசீரிசம் நட்சத்திரம். திதி திருதியை மாலை 6:41 வரை. பிறகு சதுர்த்தி திதி. யோகம் சுபயோகம். ராகுகாலம் மதியம் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 வரை. குளிக காலம் காலை 10:30 முதல் 12 வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:30 வரை. மாலை 4 முதல் 5:30 வரை. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 5. இன்று புதிய திட்டங்களை தொடங்க மிகவும் சிறந்த நாள். Like, share and subscribe. நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி.